வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மணி ட்ரா பார்க்க போகிறோம். ஒரு மணிக்கு வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆறு மணிக்கு கொடுத்த நம்பரில் ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. எட்டு மணிக்கு கொடுத்த நம்பரில் எனக்கு நாலாம் நம்பரும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது ரெண்டு நம்பர் வந்துருச்சு. நம்ம ஜீரோ எதிர்பார்த்தோம்ல, கண்டிப்பாக வரும் வரும்னு எதிர்பார்த்தோம்ல. எதனால் எதிர்பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அறுநூற்றி ரெண்டுன்னு கொடுத்தாங்கல்ல, அதை வச்சு பார்க்கும்போது திரும்ப நமக்கு ஒரு ஜீரோ கண்டிப்பாக வரணும்னு எதிர்பார்த்தோம். நம்ம எதார்த்தியும் ஆறாம் நம்பருக்கு ஜீரோ வரல, ஏ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ ஏதோ ஒரு டைம் ஜீரோ வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் வந்துருச்சு. அதனால தான் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நானூற்றி எழுபத்தி ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி இருபத்தி ஒன்று ஆறு ஜீரோ ரெண்டு, அதே மாதிரி வந்து இருபத்தி எட்டு ஜீரோ நாற்பத்தி ஒன்பது, சரிங்களா? இதில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தேன் நான் ரொம்ப எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் எட்டு மணிக்கு பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம வந்து எட்டு டு எட்டு தான் எடுக்கிறோம். அதனால் இப்போ பக்கம் பக்கமாக நம்ம அடுத்த அடுத்த ட்ராவுக்கு எடுத்தோமா நமக்கு தெரிஞ்சிடும் என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு. அதுலேயும் நமக்கு குறிப்பாக நமக்கு நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா அது கரெக்டாக கிடச்சிது. சூப்பராக மேட்ச் செம்மையாக வந்துருச்சு. அருமையான மெத்தேடு, சரிங்களா? நம்ம இதான் வந்து தான் சொல்கிறேன், எப்படியா இருந்தாலும் ஒரு ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வந்துருங்க, தைரியமாக ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக் பக்கமும் போனீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக தான் நம்பர் தரேன், Dear ஆறு மணி ஷோ, எட்டு மணி ஷோ, ஒரு மணி ஷோ தரேன், நீங்கள் வின்னிங் வந்ததுக்கப்புறம் ஷேர் கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? நான் தான் திரும்ப என்ன சொல்கிறேன்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தப்பாக பண்ணுறீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த மாதிரி தர்றாங்க அப்படின்னா அதை நீங்கள் வாங்கி போடுறீங்க. ஆறு மணிக்கு வாங்கி போட்டிங்கன்னா ஆறு மணிக்கு ஊற்றிக்கிறோம், ஊற்றிக்கிச்சு. இப்போ நான் இப்போ இன்றைக்கி இன்றைக்கி நடந்த கதை என்னென்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு மணிக்கு ஒருத்தர் வாங்கியிருக்காரு, ஒரு மணிக்கு நமக்கு ஊற்றிக்கிச்சு. அந்த மாதிரி நம்பர் வாங்கினாங்க. சரி இன்னொருத்தவங்க தர்றாங்கன்னு சொல்லி வச்சாச்சு வச்சுட்டாரு, ஐநூறு அறநூறுவாய்க்கு மேலே வச்சுட்டாரு. சரி ஓகே எப்படியாச்சும் வந்துடும் வின்னிங் எடுத்துடலாம் அப்படின்னு. வின்னிங் சேர் நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் வின்னிங் சேர் கொடுத்தா போதும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு மணி ரிசல்ட்டு ஊற்றிக்கிச்சு. சரியா ஆறு மணிக்கு கன்ஃபார்ம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு கன்ஃபார்ம் அப்படின்னாங்க. கன்ஃபார்மாக வந்து மூணு மணிக்கும் அப்படின்னு நம்பர் வாங்கி வச்சுக்கிறாரு. இப்போ காசே கொடுக்கல, அவர் சும்மா தான் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, ஒன்றும் தப்பு இல்லைன்னு வைங்களேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்களாக எடுக்கும் போது உங்களுக்கு ஒரு நிதானம் இருக்கும், ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும். சரி இந்த நம்பர் வரும், இந்த நம்பர் வராது அப்படின்னு. அதே இன்னொருத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமா வராதுன்னு உங்களுக்கு தெரியாது தானே. இப்போ நீங்கள் ஒரு நம்பர் எடுக்கிறீங்க, நீங்கள் ஒரு guessing எடுக்கிறீங்க, நீங்கள் ஒரு guessing எடுக்கிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த நாலாம் நம்பர் வருமா வராதா, நாலு நம்பர் பி போர்டில் வருதா சி போர்டில் வருதா உங்களுக்கு தெரியும். எந்த இடத்துல கணக்கு வருது, எந்த இடத்துக்கு நிறையா கணக்கு எக்ஸாக்டாக வருது அப்படின்னு தெரியும். அதை வச்சு நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்துட முடியும், சரிங்களா? அதுதான் நிதானங்கிறது. அதே வந்து இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் நம்பர் வாங்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கையை மீறி காசு போயிடும். சரி நிறையா போட்டு எடுத்துருவோம் அப்படின்னு நினைப்பீங்க. தப்பு, பண்ணவே பண்ணாதீங்க. நிறைய பேர் இன்றைக்கி வந்து மோசம் போகிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரா ரெண்டு ட்ரா பாஸ் ஆகும், எல்லா ட்ராவும் பாஸ் ஆகுமானா கிடையாது, உங்களுக்கு நஷ்டம்தான் அது, சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கேட்குறவங்க நல்லா மனசில் ஒன்று வச்சுக்கணும். ஏன் இந்த மாதிரி வின்னிங் சார் கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு ட்ரா கொடுக்குறீங்க, ரெண்டு ட்ராவிலையும் நமக்கு வின்னிங் நம்பர் வரல, ஆனால் வைக்கிறவன் ரெண்டு ட்ராவும் எப்படி வச்சுருப்பான்? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் நம்பருக்கு நான் கொடுக்குற நம்பர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்னு சொல்லுவீங்க இல்லையா? இப்போ நான் கொடுக்குற நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்னு சொல்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ அவன் என்ன பண்ணுவான்? சரி ஓகே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் எச்சா வைப்போம் அப்படின்னு சொல்லி வைக்கிறான்னு வச்சுங்களேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்கிறோம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வைக்கிறான், ஆயிரம் ரூபாய்க்கு வைக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஊற்றிக்கிச்சு, என்ன பண்ணுவீங்க? இவனாக வச்சுருந்தா கூட ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு வச்சு விட்டு போயிருப்பான். அது ஆயிரம் ரூபாய்க்கு வைக்கிறவங்களை நம்பி அப்போ போச்சா, ஆயிரரூவா போச்சா? அடுத்தது ட்ராவில் வின்னிங் வருது. வின்னிங் வந்து அந்த அதில் நீங்கள் பாதி கேட்பீங்க. ஆயிரரூவா அந்த நஷ்டமான காசை எடுக்கிறத எடுக்க வேண்டாமா? இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது இல்லையா? அதனால் தெளிவாக சொல்கிறேன், யாருமே ஃப்ரீயாக கொடுக்குற நம்பர் பக்கமும் போகாதீங்க, சரிங்க? காசு கொடுத்து கொடுக்குற பக்கமும் போகாதீங்க, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் போய் முடியும். ஏன்னா நம்ம ஓன் ரிஸ்கில் விளையாடுறவங்க தயவு செய்து கவனமாக இருங்க, நீங்கள் யாரையும் நம்பாதீங்க, சரிங்களா? அதான் தெளிவாக சொல்கிறேன். அதுவும் குறிப்பாக அந்த வின்னிங் சார் கேட்குறாங்க பாருங்கள், அவங்கள்ட்ட நீங்கள் போகவே போகாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா அதெல்லாம் ஒத்து வராது. எங்கள் எல்லா ட்ராவலையும் ஒத்து வருமானா ஒத்தவே வராது. ஏதாவது ஒரு ட்ராவலில் நீங்கள் வின்னிங் வாங்கலாம், உங்களுக்கு கொடுக்கலாம், சரிங்களா? இல்லைன்னு சொல்ல அவங்க கொடுக்குற நம்பர் ஒரு ஒரு நாளைக்கு பத் அது எல்லாம் ஒரே கணக்கு தானேங்க. நான் நீங்கள் எடுத்தாலும் வின்னிங் வரல, அவங்க எடுத்தாலும் வின்னிங் வரல அப்படின்னா அப்புறம் எதுக்கு அவங்கக்கிட்ட நம்பர் வாங்கி நீங்கள் போடுறீங்க? கேட்குற கேள்வி கரெக்டாக இருக்கா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கக்கிட்ட அவங்க கொடுக்குறது அவங்க ஒரு பத்து ட்ரா கொடுத்தாலும் அஞ்சு ட்ராவில் வின்னிங் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் எதுக்கு அதை வாங்கணும்? அதுக்கு நீங்கள் உங்கள் ஓன் ரிஸ்க்கில் வேண்டாம், உனக்கு கமிஷன் கொடுக்குறதா மிச்சமாகும்ல. நீங்கள் தேடுங்க. உங்களுக்கு நம்ம உங்களுக்கு வின்னிங் வேணும்னா அரை மணி நேரமாக, ஒரு மணி நேரமாக, ரெண்டு மணி நேரமாக அவனுக்கும் கடவுள் மூளை தான் கொடுத்துருக்கான், உங்களுக்கும் மூளை தான் கொடுத்துருக்கான். தேடுங்க, தேடி கண்டுபிடிங்க. நீங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாண்டிங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா guessing எடுக்க தெரியும்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணி ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது குறிப்பாக சொல்லி கொடுங்க, இந்த நம்பர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் அளவாக லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள், உங்களுக்கு கைக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அது வின்னிங் நம்பரே வந்தாலும் பரவாயில்ல, அதை சொல்லுங்கள், சரிங்களா? அதை சொன்னீங்கன்னா தான் அவங்க கொஞ்சம் கம்மியாக வைப்பாங்க, அவங்களுக்கு தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். டைரெக்டாக குழிக்குள்ளே பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி தள்ளி விடக்கூடாது, தப்பாக போயிடும். நீங்கள் வின்னிங் நம்பரே ஒரிஜினல் வின்னிங் நம்பரே கொடுத்தாலும் நீங்கள் அளவாக ப்ளே பண்ணுங்க, சொல்லி தான் கொடுக்கணும், அதுதான் கரெக்டு. ஒரே அடியாக டுமுக்குன்னு அவனை கிணத்துல தள்ளுற மாதிரி தள்ளக்கூடாது, தப்பாக போயிடும், சரிங்களா? அந்த வேலையை யாரும் செய்யாதீங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்குறதை நிப்பாட்டுங்க, யாருமே நீங்கள் வாங்காதீங்க. முடிஞ்சால் உங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, உங்கள் சொந்த கை காசை போட்டு விளையாடுறீங்க, உங்களுக்கு கணக்கு வந்தால் விளையாடுங்க, கணக்கு வரலைன்னா விட்டுட்டு வேலையை பாருங்கள், உங்கள் காசாவது மிச்சமாகும். தயவு செய்து சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறத பார்த்தலாம். இதுவே நம்ம கொண்டு வர கணக்கு தான், guessing method தான், சரிங்களா? இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்து விளையாடுங்க. ஏன்னா அடுத்தவங்க ஒவ்வொருத்தவங்க உழைச்சி சம்பாதிக்கிற காசு, சரிங்களா? அதை வந்து யாரும் வீண் பண்ணக்கூடாது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்லுவேன், சரிங்களா? சும்மாவாக கிடைக்கிது உங்களுக்கு முடியும் காசு. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஜீரோக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள்.
உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க. திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் நாலு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. திரும்ப எனக்கு என்ன திரும்ப தோணுது, திரும்ப வந்து நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் திறந்து கீ திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கங்க. ஆல் போர்டில் நான் தான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் சோர்ஸ் அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நாலு, நாலுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் இங்கே நம்ம அழகாக மேட்ச் ஆகும். அதனால் நம்ம ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நம்ம எடுக்கலாம். நாலுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு நாலுங்கிறது திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகளும் குறைஞ்சபட்சமான வாய்ப்புகளும் இருக்கும். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் என்ன வரும்? நாம் என்ன கொடுப்போம்? ஒன்றுமே கொடுக்க மாட்டோம். ரெண்டாம் நம்பர் தான் கொடுப்போம். ஏன் ரெண்டாம் நம்பர் தான் அதிகமான மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நீங்களே வந்து யார்ட்டையும் நம்பர் வாங்கி விளையாடாதீங்க. சரிங்களா? அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அது என்னைக்கா இருந்தாலும் சிக்கல் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கி இன்றைக்கி பூரா ஒரு ஆள் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா மூணு ட்ரா போச்சு. நாலாவது ட்ராவில் வின்னிங் வாங்கி அவனுக்கு காசை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? சரி, ஓகே, ரெண்டு ட்ரா ரெண்டு ட்ராவில் நஷ்டமாயிடுச்சு, ரெண்டு ட்ராவில் வந்துருச்சு. இந்த ரெண்டு ட்ராவில் நஷ்டமான காசு எதில் எடுப்பீங்க? எடுக்க முடியாது தானே? புரியணும், அது புரியணும். இது நாம் ஓன் ரிஸ்கில் விளையாண்டா நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு நம்ம கையிலேருந்து காசை கொடுக்குறோம், கொஞ்சம் கம்மியாக கொடுப்போம், நம்ம பிளான் பண்ணுவோம். இதை இன்னொருத்தவங்க கொடுக்குற நம்பராக இருந்தால் ஒரு வேளை வின்னிங் நல்லா வந்துருச்சுன்னு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம ப்ளே பண்ணாலே எச்ச வச்சு இறுக்கி விட்ருவோம். இன்னொருத்தன் நம்பர் கொடுத்தா கன்ஃபார்ம்னு சொல்லி கொடுத்தா விடுவோமா? செம்மையாக இறுக்கி விடுவோமா இல்லையா? இப்போ காசு யாருக்கு நஷ்டம்? கொடுக்குறவனுக்கு நஷ்டமே கிடையாது. அவன் சும்மா சொல்லிட்டு போயிடுவான். இதுதான் வின்னிங். பத்து பேர்த்துக்கு பத்து விதமான நம்பர் கொடுப்பான். பத்து விதமான நம்பரில் அவனுக்கு ஏதாவது ஒரு வின்னிங் கிடச்சிட்டு போயிடும் அவனுக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறான்னா இன்னொருத்தருக்கு இன்னொரு நம்பர் கொடுக்குறான்னா இன்னொருத்தருக்கு இன்னொரு நம்பர் கொடுத்துட்டு போயிடுவான். ஏதாவது ஒரு வின்னிங்காக தான் அவனுக்கு சிக்கிரும். ஆனால் நீங்கள் நஷ்டத்துக்கு நீங்கள் தான் நஷ்டமாவீங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்க நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறான், நாற்பத்தி ரெண்டு கொடுக்குறான்னா இன்னொருத்தருக்கு அறுபத்தி ரெண்டு கொடுப்பான், எழுபத்தஞ்சு கொடுப்பான், முப்பத்தஞ்சு கொடுப்பான். இப்படி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு போயிட்டானா என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு எப்படியே ஒரு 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 ரவுண்டு போயிட்டு வந்துச்சா ஏதோ காசு கிடச்சிடும் அவனுக்கு. ஆனால் நீங்கள் வீணாக தான் போகணும். சரிங்களா? அதனால் தயவுசெய்து இதெல்லாம் நம்பாதீங்க. ஓன் ரிஸ்கில் விளையாடுங்க. அதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிற பதிவு அதான். சரிங்களா? ஏன்னா இது என்னைக்கா இருந்தாலும் நிரந்தரம் கிடையாது. நம்ம கை காசு நம்ம போட்டு விளையாண்டாதான் நமக்கு அது. சரிங்களா? எவன் கொடுக்குறது அதான் நான் சொல்கிறேன் பாருங்க. அதிர்ஷ்டங்கிறது எவன் கொடுக்குற நம்பர்லேயே இல்லை, உங்களுடைய உழைப்பில் இருக்குது, உங்களுடைய கணக்கில் இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? உங்கள் கைராசி மூலியமாக தான் அதிர்ஷ்டம் வருமே தவிர அடுத்தவங்க சொல்லி கொடுத்தலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரவே வராது. சரிங்களா? இன்னொருத்தர் சீட்டு வாங்கி கொடுத்தனால அதிர்ஷ்டம் வந்துருமா? வராது. உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு இருந்தால் உங்களுக்கு தான் வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதை செய்யாதீங்க தயவுசெய்து. எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலு ஒன் ஒன்பது நாலு ஒன்று ரெண்டு இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.